அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களை தாங்கி வரும் நம்ம சிவன் கோவில் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். பொதுவாக ஒரு மனிதனை பற்றி நாம் எடை போடும்போது அவர்கள் வெளியில எப்படி பழகுகிறார்கள், எவ்வளவு இனிமையாக பேசுகிறார்கள் என்கிறதை வச்சுதான் முடிவு பண்றோம். ஜோதிடத்திலும் அப்படித்தான். ஒரு ராசியை பத்தி பேசும்போது அந்த ராசிக்காரர்கள் எவ்வளவு புத்திசாலிகள், எவ்வளவு உழைப்பாளிகள், அவர்களுக்கு என்னென்ன யோகங்கள் வரப்போகிறது என்றுதான் நாம் பெரும்பாலும் பார்க்கிறோம். ஆனால் சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது என்றால், ஒரு நாணயத்துக்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு பிரகாசமான பக்கமும் இருக்கிறது, ஒரு இருண்ட பக்கமும் இருக்கிறது. ஆங்கிலத்துல இதை ஷேடோ சைடு அல்லது டார்க் சைடு என்று சொல்வார்கள். இந்த இருண்ட பக்கம் என்பது அவர்கள் கெட்டவர்கள் என்று அர்த்தம் கிடையாது. மாறாக அவர்களையும் அறியாமல் அவர்களுக்குள் இருக்கும் சில பலவீனங்கள் மற்றவர்களை எப்படி பாதிக்கும் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் இன்று நாம் மிக ஆழமாக அலசப்போகும் ராசி காலபுருஷ தத்துவத்தின் 10வது ராசியான மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற மகரம். மகர ராசி என்றாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது அவர்களின் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தான். ஆனால் அந்த உழைப்பிற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் ஒரு கல் நெஞ்சம், மற்றவர்களை காயப்படுத்தும் அந்த யதார்த்தமான பேச்சு, எதற்கும் மசியாத அந்த அதிகார தோரணை, இது பற்றி யாராவது உங்களிடம் சொல்லி இருக்கிறாங்களா? உங்கள் வீட்டில் மகர ராசிக்காரர்கள் இருக்கலாம், அல்லது உங்கள் மேலதிகாரி மகர ராசியாக இருக்கலாம். ஏன் உங்கள் வாழ்க்கை துணையே கூட மகர ராசியாக இருக்கலாம். அவர்கள் ஏன் சில நேரங்களில் இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்கிறார்கள்? அன்பை விட ஏன் அவர்களுக்கு பணம் மற்றும் அந்தஸ்து முக்கியமாக தெரிகிறது? இவர்களிடம் பழகும் போது நீங்கள் ஏன் ஒருபடி பின்வாங்கி மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? இதை பற்றி இன்றைக்கு நாம குபேர ஆணிவேராக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவின் இறுதியில் மகர ராசிக்காரர்கள் தங்கள் பலவீனங்களை எப்படி சரி செய்து கொள்ளலாம் என்பதையும், மற்றவர்கள் இவர்களை எப்படி சமாளிக்கலாம் என்பதற்கான சில ரகசிய தீர்வுகளையும் நான் சொல்லப் போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வர்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. இன்றைய பதிவிற்குள் செல்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது நாம் பார்க்க போகும் இந்த தகவல்கள் அனைத்தும் கோச்சார ரீதியாகவும் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பொதுவான கிரக நிலைகளை வைத்தும் கணிக்கப்பட்ட ஒரு பொதுவான கணிப்புதான். மகர ராசியில் பிறந்த அத்தனை பேருமே 100% இப்படித்தான் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலை, லக்கினம் மற்றும் நின்ற நட்சத்திரத்தை பொறுத்து இந்த குணங்கள் மாறலாம். ஆனால் பொதுவான ஜோதிட விதிகளின்படி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான சில எதிர்மறை குணங்கள் அமைய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே உங்களை சுற்றி இருப்பவர்களை புரிந்து கொள்ளவும் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ளவும் இந்த தகவல்களை தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. சரி, இப்போது மகர ராசியின் அந்த முதல் இருண்ட பக்கத்தை பற்றி மிக விரிவாக பார்ப்போம்.
பாயிண்ட் 1, உணர்ச்சிகளற்ற இயந்திரம், பனிக்கட்டியாய் உறைந்த இதயம். மகர ராசிக்காரர்களிடம் நீங்கள் பழகும்போது உங்களை ஒரு நிமிடம் உறைய வைக்கும் விஷயம் எதுவென்றால் இவர்களுடைய அசாத்தியமான உணர்ச்சியின்மை. ஜோதிட ரீதியாக மகரம் என்பது சனி பகவானின் ஆட்சி வீடு. சனி பகவான் எப்பொழுதுமே யதார்த்தத்திற்கும் நீதிக்கும் உழைப்பிற்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர். இதனால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே ஒரு விதமான கடினத்தன்மையோடு இருப்பார்கள். இவர்களுடைய இதயத்தை சுற்றி இவர்களே ஒரு பெரிய கச்சுவரை எழுப்பி வைத்திருப்பார்கள். அந்த சுவரை தாண்டி எவராலும் அவ்வளவு சீக்கிரம் உள்ளே நுழைய முடியாது. ஏன் இவர்களை ரோபோ என்கிறோம்? உதாரணத்திற்கு ஒரு சூழலை எடுத்துக்கொள்வோம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இழப்பு அல்லது ஒரு தோல்வி ஏற்பட்டுவிட்டது. நீங்கள் மிகவும் உடைந்து போய் கண்களில் கண்ணீரோடு ஒரு மகர ராசிக்காரரிடம் சென்று நிற்கிறீர்கள். அந்த சமயத்தில் ஒரு மனிதனாக நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன? ஒரு சிறிய ஆறுதல் வார்த்தை அல்லது நான் இருக்கிறேன் என்கிற ஒரு அரவணைப்பு. ஆனால் மகர ராசிக்காரர்களின் மூளை அந்த சமயத்தில் எப்படி வேலை செய்யும் தெரியுமா? அழுது கொண்டிருக்கும் இவருக்கு எப்படி ஆறுதல் சொல்வது என்று அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். மாறாக இவன் ஏன் இப்போது அழுது கொண்டிருக்கிறான்? அழுவதால் இழந்தது திரும்ப வருமா? வராது. பிறகு ஏன் நேரத்தை வீணடிக்கிறான் அப்படி என்றுதான் யோசிப்பார்கள். உங்களிடம் வந்து, சரி அழுதது போதும், இனி அடுத்தது என்ன செய்ய போகிறாய்? நடந்ததை பற்றி பேசி பயனில்லை, வேலையை பார் என்று எவ்வித ஈரமும் இல்லாமல் ஒரு இயந்திரம் பேசுவதைப் போல பேசிவிட்டு போய்விடுவார்கள். இது உங்களை இன்னும் ஆழமாக காயப்படுத்தும். உறவுகளில் ஏற்படும் மன அழுத்தம், இவர்களோடு குடும்பம் நடத்தும் துணையாக இருந்தாலும் சரி, அல்லது இவர்களிடம் வளரும் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஒரு கட்டத்தில் இவர்களிடம் பேசுவதையே தவிர்த்து விடுவார்கள். ஏனென்றால் இவர்களிடம் எந்த உணர்வை பகிர்ந்து கொண்டாலும் அதற்கு ஒரு லாஜிக் பேசுவார்களே தவிர மனதோடு பேச மாட்டார்கள். இவர்களுக்கு பாசம் என்பது ஒரு புள்ளி விவரம் போன்றது. நான் உன் தேவைகளை நிறைவேற்றுகிறேன், உனக்கு தேவையான வசதிகளை செய்து தருகிறேன், இதுதானே அன்பு என்று கேட்பார்கள். ஆனால் அன்புக்கு தேவை வசதிகள் அல்ல, ஒரு சிறிய அங்கீகாரம் என்பதை இவர்கள் உணர மறுப்பார்கள். அந்த பனிக்கட்டி முகம் மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும் சரி, அல்லது மிகப்பெரிய துக்கமான செய்தியாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய முகத்தில பெரிய மாற்றமே தெரியாது. அந்த உணர்ச்சியற்ற முகம் மற்றவர்களுக்கு ஒருவித பயத்தையும் சங்கடத்தையும் கொடுக்கும். இவருக்கு என்னதான் பிடிக்கும், இவரிடம் எதை பேசலாம் என்று மற்றவர்கள் இவர்களை பார்த்து தயங்கும் நிலை ஏற்படும். சுருக்கமாகச் சொன்னால் மகர ராசிக்காரர்கள் ஒரு கல்லால் செதுக்கப்பட்ட சிலையை போன்றவர்கள். அந்த சிலைக்கு பின்னால் ஒரு உயிர் இருக்கிறது. ஆனால் அந்த உயிர் எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பு கவசத்திற்குள் ஒளிந்திருக்கிறது. இவர்களுடைய இந்த தனித்தன்மை சில நேரங்களில் இவர்களையே ஒரு தனிமைச் சிறையில் தள்ளிவிடும். இவர்களின் இந்த அதீத யதார்த்த குணம் மற்றவர்களின் கண்ணீருக்கு மதிப்பு தராத ஒரு சுயம் நலப்போக்காகவே தெரியும். இதுதான் மகர ராசியின் முதல் மற்றும் மிகப்பெரிய பலவீனம். பாயிண்ட் 2, கசப்பான நிதர்சனம், வார்த்தைகளால் மற்றவர்களை நிலைகுலையச் செய்யும் குணம்.
நண்பர்களே, மகர ராசியின் இரண்டாவது மிக முக்கியமான இருண்ட பக்கம் இவர்களுடைய நாக்கு. பொதுவாகவே ஒரு பழமொழி உண்டு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த வரிகளுக்கு சான்றாக விளங்குபவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இவர்களிடம் இருக்கும் மிகப்பெரிய பலவீனம் என்னவென்றால், ஒரு விஷயத்தை நயமாகவோ இனிமையாகவோ சொல்லத் தெரியாததுதான். ஏன் இந்த முரட்டுத்தனமான பேச்சு? மகர ராசியின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் எப்போதுமே அலங்காரங்களை விரும்புவதில்லை. அவர் உண்மையை மட்டுமே விரும்புபவர். அதே குணம் இந்த ராசிக்காரர்களிடமும் ஊறி போயிருக்கும். இவர்களுக்கு பிறரை போல பொய் புகழ்ச்சி செய்ய தெரியாது. ஒருவரை தேவையில்லாமல் பாராட்டி அவர்களை உசுப்பேற்றி விடுவதில் இவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. எதையும் பளிச் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் அந்த பளிச் என்ற பேச்சு கேட்கிறவர்களின் இதயத்தில் ஈட்டி போல பாயும் என்பதுதான் நிதர்சனம். பூசி மெழுகத் தெரியாத குணம். உலகில் பெரும்பாலான மக்கள் ஒரு குறையை சொல்லும்போது அதை ஒரு மென்மையான போர்வையை போர்த்திச் சொல்வார்கள். ஆனால் மகர ராசிக்காரர்கள் அந்த போர்வையை கிழித்து எரிந்துவிட்டு குறையை அப்படியே நிர்வாணமா சுட்டி காட்டுவாங்க. உதாரணத்துக்கு, ஒரு நண்பர் மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சுவிட்டு இவங்கள்ட்ட வந்து கருத்து கேட்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அது சரியாக அமையவில்லை என்றால் மற்றவங்கள் பரவாயில்லை, அடுத்த முறை சரியாக வரும் என்று சொல்லுவார்கள். ஆனால் மகர ராசிக்காரர் என்ன சொல்வார் தெரியுமா? இவ்வளவு நேரம் செலவு செய்து இப்படி ஒரு உருப்படி இல்லாத வேலையை செய்திருக்கிறாயே, இதற்கு செய்யாமலே இருந்திருக்கலாம் என்று மிக கொடூரமாக சொல்லிவிடுவார். இவர்கள் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் அதை சொல்லும் விதம் அந்த நண்பரின் தன்னம்பிக்கையையே சிதைத்துவிடும். உறவுகளுக்குள் ஏற்படும் விரிசல், வீட்டு விசேஷங்களிலோ அல்லது உறவினர்கள் மத்தியிலோ இவர்களிடம் எதையாவது காட்டி கருத்து கேட்பதற்கு எல்லோரும் பயப்படுவார்கள். ஏன் இவ்வளவு குண்டாகிவிட்டாய்? உன் முகம் ஏன் இவ்வளவு பொலிவிழந்து இருக்கிறது? நீ வாங்கிய இந்த வீடு அவ்வளவு சிறப்பாக இல்லையே என்று எவ்வித தயக்கமுமின்றி மற்றவர்கள் கூச்சப்படும் விஷயங்களை கூட பகிரங்கமாக பேசிவிடுவார்கள். இவர்களுக்கு பின்னால பேசுறது பிடிக்காது, எதையும் நேருக்கு நேர் பேசிவிடுவார்கள். அந்த நேர்மை ஒரு பலம்தான் என்றாலும் அந்த நேர்மையை வெளிப்படுத்தும் விதம் இவர்களை சமூகத்தில் ஒரு வில்லனாக அல்லது திமிர் பிடித்தவராக காட்டும். இவர்களின் எண்ணமும் மற்றவர்களின் பார்வையும், மகர ராசிக்காரர்கள் எப்போதுமே தாங்கள் செய்வது சரி என்றுதான் நினைப்பார்கள். நான் உண்மையைத்தானே சொன்னேன், இதில் என்ன தப்பு? உண்மையை சொன்னால் ஏன் கோபப்படுகிறார்கள் என்று இவர்கள் தர்க்கம் செய்வார்கள். ஆனால் உண்மை என்பது மருந்து போன்றது. அதை தேனில் கலந்து கொடுத்தால் தான் நோயாளிக்கு கசக்காது. மகர ராசிக்காரர்கள் அந்த மருந்தை அப்படியே கொடுப்பார்கள். சில நேரங்களில் அதை மற்றவர்கள் மீது வலுக்கட்டாயமாக திணிப்பார்கள். இவர்களுடைய இந்த தன்மைதான் இவர்களுக்கு நிறைய எதிரிகளை உருவாக்கி தருகிறது.
இந்த குணத்தின் இறுதி விளைவு, தொடர்ச்சியாக இப்படி முகத்தில் அறைந்தாற் போல பேசுவதால் இவர்களோடு இருப்பவர்கள் மனரீதியாக சோர்வடைந்து போவார்கள். இவரிடம் எதை சொன்னாலும் குற்றம்தான் சொல்லுவார் என்கிற எண்ணம் மற்றவர்கள் மனதில் பதிந்துவிடும். கடைசியில் இவர்கள் நான் உண்மையாக இருப்பதால் தான் யாருக்கும் என்னை பிடிக்கவில்லை என்று தங்களை தாங்களே சமாதானம் செய்து கொண்டு இன்னும் அதிகமான பிடிவாதத்திற்குள் செல்வார்கள். அன்பை விட அறிவுக்கும் மென்மையை விட உண்மைக்கும் இவர்கள் கொடுக்கும் அதிகப்படியான முக்கியத்துவமே இவர்களின் இரண்டாவது இருண்ட பக்கமாகும். பாயிண்ட் 3, ஆதிக்க மனப்பான்மை மற்றும் அசைக்க முடியாத பிடிவாதம். நண்பர்களே, மகர ராசியின் மூன்றாவது இருண்ட பக்கம் இது பல நேரங்களில் இவர்களை ஒரு சர்வாதிகாரி போல மற்றவர்களுக்கு காட்டும். அதுதான் இவர்களுடைய அதிகார தோரணை மற்றும் எதற்கும் மசியாத பிடிவாதம். ஜோதிட ரீதியாக மகர ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின் 10வது வீடு, அதாவது கர்மஸ்தானம். இதனாலேயே இவர்களுக்கு இயற்கையிலேயே ஒரு நிர்வாக திறமையும் தலைமை பண்பும் இருக்கும். ஆனால் அந்த தலைமை பண்பு எப்போது ஆதிக்கமாக மாறுகிறது என்பதுதான் இங்கே பிரச்சனை. நானே தலைமை என்கிற எண்ணம். மகர ராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் இருந்தால் அங்கே நடக்கும் அத்தனை விஷயங்களும் இவர்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அது வீடாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய சொல்லே இறுதி தீர்ப்பாக இருக்க வேண்டும் என்கிற உள்மன ஆசை இவர்களிடம் மிக அதிகம். மற்றவர்கள் ஒரு யோசனையை சொன்னால் அதை அவ்வளவு எளிதாக இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனக்கு தெரியாதது இவர்களுக்கு தெரிந்து விடுமா என்கிற ஒரு நுணுக்கமான அகந்தை இவர்களுடைய அதிகார தோரணைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும். பாறை போன்ற பிடிவாதம். மகர ராசி என்பது ஒரு நில தத்துவ ராசி. நிலம் எப்படி உறுதியாக இருக்குமோ அதே போல இவர்களுடைய பிடிவாதமும் அசைக்க முடியாதது. ஒரு விஷயத்தை இவர்கள் முடிவு செய்துவிட்டால் அது தவறாகவே இருந்தாலும் கூட அதை நியாயப்படுத்துவதற்கு 1000 காரணங்களை தேடுவார்களே தவிர நான் செய்தது தவறு என்று ஒருபோதும் ஒத்துண கொள்ள மாட்டார்கள். இவர்களிடம் ஒரு விவாதத்தில் ஜெயிப்பது என்பது யாராலும் முடியாத காரியம். தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்பதில் இவர்கள் மிக தீவிரமாக இருப்பார்கள். இந்த தன்மையால் இவர்களோடு இருப்பவர்கள் ஒரு கட்டத்தில் சலிப்படைந்து உன் இஷ்டப்படியே செய் என்று இவர்களை விட்டு ஒதுங்கி விடுவார்கள். மற்றவர்களின் சுதந்திரத்தை பறித்தல். இவர்களுடைய கட்டுப்பாட்டு உணர்வு சில நேரங்களில் மற்றவர்களின் சுதந்திரத்தில் தலையிடுவதாக அமையும். தன் பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும், தன் வாழ்க்கை துணை எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் கூட இவர்கள் ஒரு வரைமுறையை வைப்பார்கள். உன் நன்மைக்காகத்தான் நான் சொல்கிறேன் என்று இவர்கள் சொல்லும் அந்த வார்த்தைக்கு பின்னால் மற்றவர்களை தன் கைக்குள் வைத்திருக்க வேண்டும் என்கிற ஒரு ஆதிக்கம் இருக்கும். இவர்களுடைய இந்த தன்மை உறவுகளுக்குள் ஒரு மூச்சு திணறலை உண்டாக்கும். அன்பால் கட்ட வேண்டிய உறவை அதிகாரத்தால் கட்ட நினைப்பது இவர்களின் மிகப்பெரிய பலவீனம். பணபெரும இடங்களில் ஏற்படும் சிக்கல்கள். வேலை பார்க்கும் இடங்களில் இவர்களை ஒரு கடுமையான அதிகாரி என்றுதான் மற்றவர்கள் பார்ப்பார்கள். இவர்களிடம் வேலை வாங்குவது எளிது, ஆனால் இவர்களிடம் பாராட்டு பெறுவது கடினம். மற்றவர்களின் உணர்ச்சிகளுக்கோ அல்லது சூழ்நிலைகளுக்கோ இவர்கள் முக்கியத்துவம் தரமாட்டார்கள். வேலை முடிய வேண்டும், அதுவும் நான் சொன்ன முறைப்படிதான் முடிய வேண்டும் என்கிற இவர்களது பிடிவாதம் சக ஊழியர்களிடையே இவர்களுக்கு ஒரு நல்ல பெயரை தராது. இவர்களுடைய கீழ் வேலை பார்ப்பவர்கள் ஒருவித பயத்துடனேயே இருக்க வேண்டியிருக்கும். ஏன் இந்த பிடிவாதம்? இந்த குணத்திற்கு பின்னால் இருக்கும் ஒரு ரகசியம் என்னவென்றால், இவர்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கும் நம்பிக்கையின்மைதான். நாமே முன்னின்று செய்யவில்லை என்றால் எதுவும் சரியாக நடக்காது என்கிற ஒரு அதீத பயம்தான் இவர்களை அதிகார தோரணைக்கு தள்ளுகிறது. ஆனால் இந்த தன்மை ஒரு கட்டத்தில் இவர்களை தனிமைப்படுத்திவிடும். யாருமே என் பேச்சை கேட்பதில்லை, நான் தான் எல்லாவற்றையும் சுமக்கிறேன் என்று இவர்கள் புலம்புவார்கள். ஆனால் தாங்கள்தான் மற்றவர்களை விலகி போகச் செய்கிறோம் என்பது இவர்களுக்கு புரியாது. இதுதான் மகர ராசியின் மூன்றாவது மற்றும் மிக ஆழமான இருண்ட பக்கமாகும். பாயிண்ட் 4, லட்சிய வெறி மற்றும் உறவுகளை புறக்கணிக்கும் மனநிலை. நண்பர்களே, மகர ராசியின் இந்த நான்காவது இருண்ட பக்கம் என்பது இவர்களோடு வாழும் குடும்ப உறுப்பினர்களைத்தான் இரத்த கண்ணீர் வடிக்க வைக்கும். அது என்னவென்றால், தன்னுடைய முன்னேற்றம், அந்தஸ்து மற்றும் வேலைக்காக எதையும் தியாகம் செய்ய துணியும் இவர்களுடைய குணம். மகர ராசிக்காரர்கள் பிறப்பாலேயே ஒரு லட்சியவாதிகள். எதையாவது சாதிக்க வேண்டும், சமூகத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் அமர வேண்டும் என்கிற வேட்கை இவர்களுக்குள் எரிமலையாக கனன்று கொண்டே இருக்கும். ஆனால் அந்த வேட்கையில் இவர்கள் எதை இழக்கிறார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய சோகம். வேலையே கதி என்று கிடக்கும் குணம் மகர ராசிக்காரர்களை ஒரு உழைப்பு அரக்கன் என்றே சொல்லலாம். விடிந்தால் வேலை, படுத்தால் வேலை என்கிற மனநிலையில் இருப்பார்கள். இவர்களுக்கு பொழுதுபோக்கு, ஓய்வு அல்லது குடும்பத்தோடு செலவிடும் நேரம் என்பதெல்லாம் ஒரு வீணான காரியமாகவே தெரியும். ஒரு முக்கியமான குடும்ப விசேஷம் நடக்கும்போது கூட இவர்களுடைய கவனம் முழுவதும் அலுவலக வேலையிலோ அல்லது தொழிலிலோ தான் இருக்கும். நான் யாருக்காக இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், உங்கள் எல்லோருக்காகத்தானே அப்படி என்று இவர்கள் ஒரு நியாயத்தை சொல்வார்கள். ஆனால் குடும்பத்திற்கு தேவை இவர்களுடைய பணமோ அந்தஸ்தோ அல்ல, இவர்களுடைய நேரமும் அன்பும் தான் என்பதை இவர்கள் வசதியாக மறந்து விடுவார்கள். அந்தஸ்துக்காக காட்டப்படும் வேஷம் சமூகத்தில் தங்களை ஒரு கௌரவமான ஆளாக காட்டிக் கொள்வதில் இவர்களுக்கு பெரிய ஆர்வம் உண்டு. மற்றவர்கள் தங்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் அல்லது வியந்து பார்க்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இதற்காகவே வீட்டில் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியூர் மனிதர்களிடம் மிக மேன்மையாக நடந்து கொள்வார்கள். வெளியாட்களுக்கு கொடுக்கும் மரியாதையையும் இன்முகத்தையும் தன் வீட்டில் உள்ளவர்களிடம் காட்ட மாட்டார்கள். ஊர் மெச்ச வாழ வேண்டும் என்கிற இவர்களுடைய இந்த எண்ணம் வீட்டிற்குள் இருக்கும் நெருக்கமான உறவுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும்.
உறவுகளை ஒரு ஏணியாக பார்க்கும் குணம். இவர்களுடைய நட்பு அல்லது உறவு என்பது பெரும்பாலும் ஒரு பயனை நோக்கியே இருக்கும். இவனால் நமக்கு என்ன லாபம் அல்லது இவன் நமக்கு முன்னேற உதவுவானா என்கிற ஒரு கணக்கு இவர்களுக்கு தெரியாமலேயே இவர்களுடைய ஆழ்மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். தங்களுக்கு பயன்படாத மனிதர்களை அல்லது தங்களின் லட்சியத்திற்கு தடையாக இருக்கும் உறவுகளை மிக இரக்கமில்லாமல் ஓரங்கட்டி விடுவார்கள். இவர்களுடைய இந்த தன்மை மற்றவர்களுக்கு ஒரு விதமான சுயநல போக்காக தெரியும். உணர்வற்ற கொண்டாட்டங்கள். மகர ராசிக்காரர்கள் ஒரு விசேஷத்தை கொண்டாடுகிறார்கள் என்றால் அதில் ஒரு ஆத்மார்த்தமான மகிழ்ச்சியை விட இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கடமை உணர்ச்சிதான் அதிகமாக இருக்கும். மனைவியின் பிறந்த நாளுக்கோ அல்லது பிள்ளைகளின் வெற்றி விழாவிற்கோ பரிசு கொடுப்பார்கள். ஆனால் அதில் ஒரு அன்பான அணைப்போ அல்லது நெகிழ்ச்சியான வார்த்தைகளோ இருக்காது. எல்லாம் ஒரு இயந்திரத்தனமான செயலாகவே இருக்கும். நான் செய்ய வேண்டியதை செய்து விட்டேன் என்று ஒரு கணக்கு முடிப்பதிலேயே இவர்களுக்கு குறியாக இருக்கும். ஏன் இந்த போக்கு? இதற்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணம் என்னவென்றால், மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும் ஒரு விதமான பாதுகாப்பு இல்லாத உணர்வுதான். நம்மிடம் அந்தஸ்தும் பணமும் இல்லை என்றால் இந்த உலகம் நம்மை மதிக்காது என்கிற பயம்தான் இவர்களை லட்சியத்தை நோக்கி ஓட வைக்கிறது. ஆனால் அந்த ஓட்டத்திலே இவர்கள் எத்தனையோ அழகான தருணங்களை தொலைத்து விடுகிறார்கள். வயதான காலத்தில் திரும்பி பார்க்கும்போது இவர்களிடம் வசதி வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அன்பை பகிர்ந்து கொள்ள ஆட்கள் இருக்க மாட்டார்கள். இதுதான் மகர ராசியின் நான்காவது மற்றும் மிக வருத்தமான இருண்ட பக்கமாகும். பாயிண்ட் 5, தீராத சந்தேகமும் யதார்த்தம் என்ற பெயரில் ஊறும் எதிர்மறை எண்ணங்களும். நண்பர்களே, மகர ராசியின் ஐந்தாவது இருண்ட பக்கம் என்பது இவர்களுடைய நிம்மதியையும் இவர்களை சுற்றி இருப்பவர்களின் நிம்மதியையும் ஒரு சேர குலைக்கக்கூடிய ஒன்று. அதுதான் யாரையும் அவ்வளவு எளிதில் நம்பாத சந்தேக குணம் மற்றும் எதிலுமே குறையை தேடும் எதிர்மறை போக்கு. சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற இந்த ராசிக்காரர்கள் எப்போதுமே ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள்ளேயே இருக்க விரும்புவார்கள். அந்த பாதுகாப்பு உணர்வு சில நேரங்களில் எல்லோரையும் சந்தேக கண்ணோட்டத்துடன் பார்க்கும் ஒரு பலவீனமாக மாறிவிடும். மற்றவர்களின் நோக்கத்தில் சந்தேகம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த உலகம் என்பது ஒரு போராட்டக்களம். இங்கே யாரும் யாருக்கும் சும்மா உதவி செய்ய மாட்டார்கள் என்பது இவர்களுடைய ஆழமான நம்பிக்கை. யாராவது இவர்களிடம் வந்து ஒரு உதவியை செய்தாலோ அல்லது அன்பாக பேசினாலோ, இவன் ஏன் இவ்வளவு அன்பாக பேசுகிறான், இவனுக்கு என்ன லாபம் இருக்கப் போகிறது, இதற்கு பின்னால் என்ன சதி இருக்கிறது என்று இவர்களுடைய மூளை உடனே கணக்கு போட ஆரம்பிக்கும். மற்றவர்களின் தூய்மையான அன்பை கூட ஒரு உள்நோக்கத்தோடு பார்ப்பது இவர்களுடைய மிகப்பெரிய பலவீனம். தோல்வி குறித்த முன்கூட்டிய பயம். எந்த ஒரு புதிய காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் அதில் என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்று யோசிப்பதை விட என்னென்ன தோல்விகள் வரும் என்றுதான் இவர்கள் முதலில் யோசிப்பார்கள். இது நடக்காது, இதுல நஷ்டம் வரும், யாரோ நம்மை ஏமாற்றப் போகிறார்கள் என்கிற எதிர்மறை எண்ணங்கள் இவர்களது ஆழ்மனதில் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். இவர்களுடைய இந்த தன்மை மற்றவர்களையும் சோர்வடையச் செய்யும். ஒரு உற்சாகமான சூழ்நிலையில் கூட ஒரு கசப்பான உண்மையை சொல்லி அந்த உற்சாகத்தையே கெடுத்துவிடும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. எதற்கும் கணக்கு பார்க்கும் குணம். மகர ராசிக்காரர்களிடம் ஒரு கொடுக்கல் வாங்கல் மனநிலை எப்போதுமே இருக்கும். நாம் ஒருவருக்கு செய்த உதவிக்கு திரும்ப என்ன கிடைக்கும் என்கிற கணக்கு இவர்களிடம் இருக்கும். உறவுகளுக்குள்ளும் இந்த பண்பு நுழையும் போது அது ஒரு கசப்பை உண்டாக்கும். நான் உனக்காக இதை செய்தேன், நீ எனக்கு இதை செய்யவில்லையே என்று இவர்கள் பட்டியலிடும் போது அங்கே அன்பு மறைந்து ஒரு வியாபார நோக்கம் வந்துவிடுகிறது. இதனாலேயே இவர்களிடம் பழகுபவர்கள் ஒருவித இடைவெளியை பேண ஆரம்பிப்பார்கள். மாறாத மனக்கசப்பு, பழி வாங்கும் குணம் கிடையாது. ஆனால் மறக்க மாட்டார்கள். யாராவது ஒரு முறை இவர்களுக்கு துரோகம் செய்து விட்டாலோ அல்லது இவர்களை காயப்படுத்தி விட்டாலோ அதை இவர்கள் சாகும் வரை மறக்க மாட்டார்கள். அவர்கள் மன்னிப்பு கேட்டால் கூட இவர்களுடைய உள்ளம் அவர்களை மீண்டும் நம்ப தயாராக இருக்காது. ஒரு முறை செய்தவன் மீண்டும் செய்வான் என்கிற பிடிவாதமான முடிவில் இருப்பார்கள். இவர்களுடைய அந்த பழைய நினைவுகள் இவர்களை புதிய உறவுகளை கொண்டாட விடாமல் தடுத்துவிடும். ஏன் இந்த போக்கு? இதற்கு பின்னால் இருப்பது இவர்களுடைய பயம்தான். மீண்டும் காயப்பட்டு விடுவோமோ என்கிற அச்சத்தால் தான் இவர்கள் ஒரு முள்ளம்பன்றியைப் போல தங்கள் உடலை சுற்றி முட்களை, சந்தேகங்களை வளர்த்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முட்கள் மற்றவர்களை காயப்படுத்துவது மட்டுமல்லாமல் இவர்களையுமே ஒரு தனிமைச் சிறையில் அடைத்து விடுகிறது. எதையும் நம்பாமல் யாரையும் அண்ட விடாமல் இவர்களே உருவாக்கிய அந்த சுவர் கடைசியில் இவர்களுக்கே சுமையாக மாறிவிடும். இதுதான் மகர ராசியின் ஐந்தாவது மற்றும் மிக ஆழமான இருண்ட பக்கமாகும். நண்பர்களே, இவ்வளவு நேரம் மகர ராசியின் 5 இருண்ட பக்கங்களை பற்றி மிக விரிவாக பார்த்தோம். மீண்டும் சொல்கிறேன், இது எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் பொருந்தாது. ஆனால் உங்களில் இந்த மாற்றங்கள் இருந்தால் அதை சரி செய்து கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் உறவுகளுக்கும் மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் 100% முழுமையானவன் கிடையாது. ஒரு நாணயத்திற்கு எப்படி 2 பக்கங்கள் இருக்கிறதோ அதே போல நாம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு பிரகாசமான பக்கமும் இருக்கிறது, ஒரு இருண்ட பக்கமும் இருக்கிறது. சொல்லப்போனால் ஒவ்வொரு ராசியினருக்கும் அவர்களுக்குள்ளேயே ஒரு ரகசிய உலகம் உண்டு, மற்றவர்கள் அறியாத சில பலவீனங்கள் உண்டு. அந்த வகையில இன்றைக்கு நாம் மகர ராசியின் அந்த 5 இருண்ட பக்கங்களை பற்றி மிக ஆழமாக பார்த்தோம். நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல இவை அனைத்தும் ஒரு பொதுவான விதிகளே தவிர தனிப்பட்ட ஒருவரை இழிவுபடுத்துவதற்காக சொல்லப்பட்டவை அல்ல. உங்கள் லக்கினம் அல்லது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலையை பொறுத்து இந்த குணங்கள் மாறலாம். ஆனால் உங்களில் இந்த மாற்றங்கள் 1% இருந்தால் கூட அதை சரி செய்து கொள்வது உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் முன்னேற்றத்திற்கும் முக்கியமாக உங்கள் உறவுகளுக்கும் மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதில் ஐயமில்லை.
மகர ராசிக்காரர்கள் என்பவர்கள் ஒரு கடினமான வைரத்தை போன்றவர்கள். வைரம் என்பது பூமியின் ஆழத்தில் அதிகப்படியான அழுத்தத்தினால் உருவாகும் ஒரு பொருள். அதே போலத்தான் மகர ராசிக்காரர்களும் வாழ்க்கையின் பல போராட்டங்களையும் அழுத்தங்களையும் தாங்கி உருவானவர்கள். நீங்கள் வெளியே கரடுமுரடாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் மிக உறுதியானவர்கள், நேர்மையானவர்கள். ஆனால் அந்த வைரம் மற்றவர்களுக்கு காயத்தை ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு மென்மையான மெருகூட்டல் தேவை. அந்த மெருகூட்டல் தான் மற்றவர்கள் மீதான நம்பிக்கையும் அன்பும் கொஞ்சம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும். வாழ்க்கையில் அந்தஸ்தும் பதவியும் பணமும் எப்போது வேண்டுமானாலும் வந்து போகலாம். ஆனால் நீங்கள் யதார்த்தமாக சொல்லும் ஒரு வார்த்தையாலோ அல்லது உங்கள் அதிகார தோரணையாலோ ஒரு மனம் காயப்பட்டால் அந்த வடு சாகும் வரை ஆறாது. எனவே உண்மையை சொல்லும் போதும் உங்கள் அதிகாரத்தை செலுத்தும் போதும் கொஞ்சம் மென்மையை கடைபிடியுங்கள். உலகத்தை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர நினைப்பதை விட உலகத்தின் அன்பை பெற முயற்சி செய்யுங்கள். அப்போது நீங்கள் அடைய நினைக்கும் அந்த வெற்றி இன்னும் உன்னதமானதாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்களை சுற்றி இருக்கும் மகர ராசிக்காரர்களிடம் இந்த 5 குணங்களில் எதை பார்த்தீர்கள்? அல்லது நீங்களே ஒரு மகர ராசியாக இருந்து, ஆமாம், இது எனக்கும் பொருந்துகிறது, இதை நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் மனக்கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கீழே உள்ள கருத்து பெட்டியில் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு கருத்தும் எனக்கு மிக முக்கியம். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கு பயன்படும் என்று நினைத்தால் அவர்களுக்கும் இதை பகிருங்கள். அடுத்த பதிவில் மற்றொரு சுவாரஸ்யமான ராசியின் இருண்ட பக்கங்களை பற்றி நாம் மிக விரிவாக அலசப் போகிறோம். அந்த பதிவு எப்பொழுது வரும் என்பதை தெரிந்து கொள்ள இப்போதே நமது சேனலை தொடர்ந்து பின்பற்றுங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த காணொளியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவன் கோவில் சேனல். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.